ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசன தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருத்தர் மல்டி மில்லியனராக அல்லது பில்லியனர் ஆகணும் அப்படின்னா குருமேட்டில் ஒரு பர்டிகுலர் ரேகை இருக்கணும். அது என்ன ரேகை அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது குருமேடுன்றது ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். சனிமேட்டுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் படத்தில் காட்டியுள்ளவாறு திரிசூலம் போன்ற, அதாவது அந்த இதய ரேகை ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல இருந்து மூணாக ரேகை பிரிஞ்சு போச்சுன்னா, அந்த குருமேட்டினுடைய அடுத்த பக்கத்தில் பிரிஞ்சு போச்சுன்னா படத்தில் காட்டியுள்ளவாறு டெஃபினட்டாக அவங்களுக்கு மல்டி மில்லியனர் அல்லது பில்லியனர் யோகம் ஏற்படும். திரும்பவும் சொல்கிறேன், we for Vishnu simple. அந்த விஷ்ணு சிம்பிள் கூட அடிஷ்னலாக இன்னொரு ரேகை இருந்ததுன்னா அது திரிசூலம் ஆகிடும். அது அம்பாளுடைய அருளாசி. அது ஹிந்து முறைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அம்பாலா நீங்கள் எடுத்துக்கலாம், அம்பாளுடைய அருளாசி உங்களுக்கு இருக்குன்னு எடுத்துக்கலாம். அல்லது கிறிஸ்துவ முறைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அன்னை மேரி மாதாவுடைய அருள் உங்களுக்கு இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுவே நீங்கள் இஸ்லாமிய மதத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா அது அல்லாவுடைய அருளாசி உங்களுக்கு இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கடவுள் ஒன்று தான், நம்ம வச்சுருக்கிற பேர் தான் வெவ்வேறு. ஸோ இறைவன் வந்து ஒருத்தர் தான். அந்த இறைவன் உங்களுக்கு வெவ்வேறு வடிவத்தில் எல்லாராலும் வணங்கப்படுறாங்க, எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார். இதுதான் உண்மை. ஸோ உங்களுக்கு இந்த இதய ரேகையானது ட்ரிபிளாக பிரியணும், திரிசூலமாக பிரியணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம், இதை தான் யாருமே ஃபாலோ பண்ண மறந்துடுறாங்க. ஜஸ்ட் இந்த மூணாக பிரிஞ்சிருந்தால் மட்டும் உங்களுக்கு கிடச்சிருமா? அதுதான் கிடையாது. ஏன்னா பல ஞானிகள் வறுமையில் இருக்காங்க, பல ஆன்மீக அன்பர்கள் வறுமையிலே இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த திரிசூலம் மட்டும் இருந்ததுன்னா அவங்க ஆன்மீகத்தில் தீவிர நாட்டம் ஏற்பட்டிருக்கும், அவங்களுக்கு கடவுளுடைய அருளாசி இருக்குன்றது உண்மைதான். ஆனால் அந்த இதய ரேகையானது ஆள்காட்டின் விரலின் அடியில் முக்கியமாக பள்ளத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடாது, சனிமேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடாது, நடுவிரலுக்கு இருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடாது. நடுவிரலுக்கு பக்கத்தில் ரைட் சைடில் பள்ளம் இருக்குல்ல, அந்த பள்ளத்துலேருந்தும் ஸ்டார்ட் ஆகக்கூடாது. நேரடியாக ஆள்காட்டு விரலின் கீழேருந்து குருமேட்டிலேருந்து ஆரம்பித்து பிரிஞ்சிருக்கணும். அதே போல் சனிமேட்டினுடைய அடிப்பகுதியிலிருந்து அந்த ட்ரிபிளாக பிரிஞ்சிருக்கு பாருங்கள், மூணு பிரிவாக ஒரு திரிசூல குறி போல் வி போன்ற ஒரு ஷேப்பு. அந்த வி போன்ற ஷேப்புக்கு அடிஷ்னலாக இன்னொரு ரேகை, இது போல் திரிசூலம் போன்ற அமைப்பு இருந்தால் டெஃபினட்டாக உங்களுக்கு மல்டி மில்லியனராக அல்லது பில்லியனர் ஆகக்கூடிய யோகம் டெஃபினட்டாக இருக்கும். அதே போல் இந்த கையில் உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள், உடைபடாமல் அழகாக அழுத்தம் திருத்தமாக. அது மாத்திரம் இல்லாமல் சூரிய மேட்டுக்கு கீழே இதய ரேகைக்கு மேலே, அதாவது இதய ரேகையினுடைய மேற்பகுதியில், இதய ரேகைக்கு அந்த அடிஷ்னலாக இதய ரேகையினுடைய மேல் பகுதியில் டைமண்ட் ஷேப்பில் ஒரு உருவம் இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் வந்து மல்டி மில்லியனராக அல்லது பில்லியனர் ஆக்கக்கூடிய மிக சிறப்பான அதி அற்புத ரேகைகள். இதனால் நிறைய சொத்து பத்து சேரும், ஆசை அந்தஸ்து சேரும், பிறருடைய லாபம் உங்களுக்கு வரும், நிறைய தன சேர்க்கை ஏற்படும். பணத்தை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இவ்வளோ பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற அளவுக்கு உங்கள் கையில் பணம் சேரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.